ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 12th அக்கௌண்டன்சியில் கூட்டாளி விலகல்ல மறுமதிப்பீட்டு கணக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி எடுத்துக்காட்டு 4 பார்க்கணும். ரம்யா, சாரா மற்றும் தாரா என்னும் கூட்டாளிகள் முறையே 5:3:2 என்னும் விகிதத்தில் லாப நட்டம் பகிர்ந்து வந்தனர். 2018 ஏப்ரல் 1 அன்று தாரா கூட்டாண்மையிலிருந்து விலகினார். பின்வரும் சரிக்கட்டுதல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். வளாகத்தின் மதிப்பு 40,000 உயர்த்த வேண்டும். வளாகங்கிறது சொத்து. அப்போ சொத்தோட மதிப்பு என்ன செய்யுது? உயர்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு வைக்கணும். அப்போ மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு, வளாகம் கணக்கு பற்று, மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு 40,000. சரக்கிருப்பு 3000, இயந்திரம் 6,500 மதிப்பு குறைக்க வேண்டும். இதுவும் சொத்துக்கள் தான், ஆனால் மதிப்பு நமக்கு என்ன செய்யுது? குறையுது. அப்போ செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று வைக்கணும். மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று, சரக்கிருப்பு கணக்கு வரவு, இயந்திர கணக்கு வரவு. கொடுபடா செலவுகள் ரூபாய் 500 ஒதுக்கு உருவாக்க வேண்டும். கொடுபடா செலவுகள் அது நமக்கு ஒருவித செலவு. அப்போது செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று வைக்கணும். அப்போ மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று, கொடுபடா செலவுகள் கணக்கு அப்படின்னு சொல்லி 500 குறிப்பேட்டு பதிவுகள் போட்டாச்சா. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? மறுமதிப்பீட்டு கணக்கை தயாரிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுமதிப்பீடு கணக்கு பாருங்கள். சரக்கிருப்பு, அதாவது மறுமதிப்பீடு பற்றில் இருந்தது எல்லாமே நம்ம பற்றில் தான் போடணும். மறுமதிப்பீடு எங்கே இருக்குது? பற்றில் இருக்கா? அப்போ சரக்கிருப்பு, இயந்திரம், கொடுபடா செலவுகள் எல்லாத்தையும் எதில் தான் போடணும்? பற்றில் தான் போடணும். அதே மாதிரி வளாக கணக்கு போட்டுட்டு இப்போ நமக்கு மறுமதிப்பீட்டு லாபமாக நட்டமான்னு பார்க்கணும். நமக்கு எந்த சைடு அதிகமாக வந்திருக்கு? இந்த சைடு தான் அதிகமாக வந்திருக்கு. அப்போ லாபம், அப்போது 40,000 அப்படி தானே. இங்கே எவ்வளவு வந்திருக்கு? 6,000, 9,000, 10,000, அப்போ 30,000. இந்த 30,000 ரம்யா, சாரா, தாரா 3 பேருக்கும் 5:3:2ங்கிற விகிதத்தில் பிரித்து கொடுத்தோன்னா 15,000, 9,000, 6,000. அவ்வளோதான் இந்த சம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பேட்டு பதிவு கொடுத்தாச்சு. குறிப்பேட்டு பதிவு கொடுத்ததுக்கப்புறம் மறுமதிப்பீட்டு கணக்கும் கொடுத்தாச்சு. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.